SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ரெட்டின் ஜெர்சி மற்றும் ஒரு சந்தன பிள்ளை இரண்டு சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு சினை மாடுகள் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தற்போதைய சூழலில் அருமையான வளமான கிடாரிகள். இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலை முழுவதுமாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சந்தன பிள்ளை ஜெர்சி கிடாரியோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை கிடாரி. அருமையான குவாலிட்டி கிடாரிங்க. நான்கே பல்லு தலையீத்து கிடாரி. மாடு நல்ல வளமான நல்ல குவாலிட்டியில் அழகான முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பர் குவாலிட்டி மாடுன்னு சொல்லிக்கலாம். நல்ல அருமையான முகலட்சணம், நல்லா நீட்டு போக்கில் எந்த அளவுக்கு அருமையாக இருக்கு பாருங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 4 முதல் 5 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அருமையான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் சரியான தோரணையில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சந்தன பிள்ளையில் ஒரு அழகான கிடாரிங்க. ரேரான கலரு, நிறைய நண்பர்கள் லைக் பண்ணக்கூடிய கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி அமைப்பு, அந்த இளம் மடி என்னவா அழகாக எடுத்துருக்கு பாருங்க. ஸோ இந்த நான்கு காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது பார்க்கலாம். நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. மடிக்கூச்சமே கிடையாது. என்னதான் தலையீத்து கிடாரியாக இருந்தாலும் மடிக்கூச்சம் அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை அருமையான மடி அமைப்போட யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு குணமான மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடிக்கூச்சம் இல்லா ஒரு சினை கிடாரி. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் மன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. என்னப்பா ஒரு மாடான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மாடு இருக்குங்க. எவ்வளோ தூரம் வேணாலும் கொடுக்கலாம். உங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் வாடகை மிச்சமாயிக்கும். ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நான்கு பல்லு தலையீத்து கிடாரி, நல்ல வளமான கிடாரி, நல்ல முகலட்சணமான ஒரு மாடாக இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த ரெண்டாவது மாடு. இது ஒரு ரெட்டின் ஜெர்சி கிடாரிங்க. சூப்பர் குவாலிட்டி கிடாரி. ரெண்டுமே நல்லா ஒன்றுக்கு ஒன்று வாங்கல இல்லாமல் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அது நான்கு பல் தலையீத்து கிடாரினா, இது பல்லே போடாத சூப்பர் குவாலிட்டி ரெட்டின் ஜெர்சி கிடாரிங்க. சும்மா அருமையான உடல் அமைப்பு, நல்ல நேர்த்தியான முகலட்சணம், நல்ல பார்வையோட அருமையான குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ரெண்டுமே தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு 10-12 லிட்டர் இந்த மாடு கறவை தாராளமாக கொடுக்கும். அது 2 லிட்டர் சேர்த்தியே கொடுக்கும் மொதல் மாடு. இது ஒரு 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில், நல்ல முகலட்சணத்தில், நல்லா நீட்டு போக்கில், சும்மா அவ்வளோ நேர்த்தியான உடல் அமைப்பில், நல்ல நைஸ் தோலில், நல்ல குவாலிட்டிலே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இது மாதிரியான மாடுகள் வாங்கினா நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாக இருக்குங்க. காரணம் என்னென்னா இப்போ இருக்க கிளைமேட் எல்லாமே வெயில் ஏரியா தாங்க. இப்போ எல்லா ஏரியாவுமே வெயில் தான், எங்கேயுமே இந்த குளிர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே வெயில் கிளைமேட் தான். அதுக்கேற்ற மாடுகளாகவே இந்த இரண்டு ஜோடி கிடாரிகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. எந்த மூளை கேட்டாலும் ஜோடியாகவே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க முக்கியமாக. ஸோ ஜோடியாக எடுக்கிறீங்கன்னா இன்னும் கூட ஒரு 1000 2000 குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அது ஒரு நல்ல ஆப்ஷனாகவே பார்த்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகள். இது ஒரு பல் போடாத சினைக்கிடாரி, கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு மாடாகும். இல்லை நம்ம சரியான முறையில் பக்குவம்னா இன்னும் 2-3 வருஷம் கூட கூட்டிக்கலாம். ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக நிம்மதியாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி. அடுத்தடுத்த ஈத்து கறவையும் மாடுபடும். மாட்டை நல்லா மெருகேற்றணும் அப்படின்னா அடுத்த ஈத்து கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். பல் போடாத மாடு எந்த அளவுக்கு வளமாக நல்லா உயரமாக இருக்குது பாருங்கள். அருமையான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா அடிச்சுது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஃபைனலி அதை விலைய சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 55,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி ஜோடி மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே நல்ல குவாலிட்டியில் நம்பி வாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடுகளாகவே இரண்டும் விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.